ஹலோ வீவர்ஸ், கடகராசி நேயர்களுக்கு சபரிமலை ஐயப்பனுடைய அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது ஐயப்பனுடைய அருளாசியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொன்னாலேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு அந்த ஐயப்பன் தான் ஞாபகத்துக்கு வருவார். அதாவது ஐயப்பனுக்கு உரிய மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாங்க. அந்த வகையில தான் கார்த்திகை மாதத்துடைய கடைசி 20 நாட்கள்ல தான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே பல தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. இந்த தாக்கமானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த கடைசி 20 நாட்களானது எப்படி அமைஞ்சிருக்கு, தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க கூடுமா, இப்போது நீங்க ஏதாவது முதலீடுகள் செய்தால் அதன் மூலமாக லாபகரமான சூழலானது கிடைக்க கூடுமா, அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரமானது எப்படி இருக்க போகிறது, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைஞ்சிருக்கு, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதாக இருந்தா அதை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கும் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. ஐயப்பனுடைய அருளாசியால நீங்க செய்ய நினைக்கக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 25/11/2025 செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற 15/12/2025 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இதனுடைய தாக்கம் தான் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கொடுக்க போகிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வரப்போகின்ற நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு திடீரென்று அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்பட போகிறது. நீங்க கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷனே பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. குழந்தைகளால மகிழ்ச்சி தரக்கூடிய பல சம்பவங்களானது நிகழப்போகிறது. குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்களானது மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது.
நண்பர்களுமே உங்களுக்கு இப்போது ரொம்பவே அனுகூலமாக இருப்பார்கள். உங்களுக்கு தக்க சமயத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உதவிகளானது கிடைக்க கொடுங்க. அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரிங்க, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்குன்னு ஒரு உதவி தேவைப்படும் போது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிற்பார்கள். மேலும் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளுமே பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்க போகிறது. இத்தனை நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய தாக்கத்தால ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல சந்தித்து இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. வெளி வட்டாரத்துல உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்க போகிறது. தெய்வ பக்தியானது அதிகரிக்குங்க. எடுத்த செயல் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்தீங்கன்னா முடித்து காட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கமானது அதிகரிக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே கையில பணமே தங்கலை, ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா செலவுகளாகவே இருந்து கொண்டு இருக்கு. அது மருத்துவ செலவுகளாக இருக்கலாம், வீட்டில் தேவையில்லாம பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய செலவுகள், இப்படின்னு ஏகப்பட்ட வீண் செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதனால பெருசா பணத்தை சேமித்து வைக்கவே முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்த கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாக போகிறது. பணப்புழக்கமானது கையில அதிகப்படியாக இருக்க கொடுங்க. குடும்பத்துல உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி சுமூகமான சூழ்நிலையானது உண்டாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளாகவே இருந்து கொண்டு இருந்திருக்குங்க. அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகள் சண்டை, இல்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒரு சில சிக்கல்களானது இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு விதமான அமைதியான சூழலானது இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள்ல இது போன்ற எல்லா பிரச்சனைகளுமே சரியாக போகிறது. மேலும் வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது இருக்க போகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா புதிய வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு தான் இருக்கேன். அதற்காக நானுமே பார்த்தீங்கன்னா பல இடங்களுக்கு போயிட்டு பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல விஷயமானது அமைய மாட்டேங்குது. அது வீடாகவும் இருக்கலாம், இல்லைனா ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு அதற்காக ஏதாவது லோன் பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு அதையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா லோன் வந்து டிரான்சாக்ஷன் ஆகலை, ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த நிலைமைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களானது குடும்பத்துல பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக பார்த்தீங்கன்னா ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாவது, இதெல்லாமே இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடகராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை பார்த்தீங்கன்னா சிறுக சிறுக சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு செலவுகள் வந்துடுது. அதனால இந்த பணத்தை எடுத்து நான் செலவு பண்ணிடுறேன். மீண்டும் அடுத்த மாதம் கொஞ்சமாக நான் சேர்த்து வைக்கிறேன், அப்புறம் திடீர்னு செலவு வருது, இப்படியே போயிட்டே இருக்கு. என்னால் பார்த்தீங்கன்னா நகையவே வாங்க முடியல. நகை ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டமான சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். எப்போது தான் எனக்கு இந்த வீண் விரைய செலவுகள் குறைஞ்சாவே போதும், எனக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் ஓரளவுக்கு சேமித்து என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது அருமையான காலமானது வந்துவிட்டது. அதாவது உங்களுக்கு வீண் விரய செலவுகள் ஏற்படுது இல்லையா, அது எல்லாமே குறைய போகுதுங்க. நகை வாங்கக்கூடிய யோகமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களுக்கு ஆண்களாலையும் நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது இருக்கின்றது. கோவிலுக்கு போயிட்டு வருவதன் மூலமாக மனதுக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனமானது தேவைப்படுகிறது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதால கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேளுங்க. அது நல்லதா இருந்தா ஏத்துக்கோங்க. அதை விட பெட்டரா நீங்க அந்த விஷயம் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைங்க. இவ்வளவு தாங்க. இந்த விஷயத்த நீங்க கொஞ்சம் தெளிவா நடந்துகிட்டாவே போதும், உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். உடல் ஆரோக்கியமானது சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும் என்பதால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சாதாரண சளி காய்ச்சலாக இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா அதற்கு உரிய மருத்துவர்கிட்ட போயிட்டு நீங்க செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சாதாரண காய்ச்சல் தானே சளி தானே அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல்ல டேப்லெட் வாங்கி போட்டால் சரியா போயிடும் அப்படின்னு அசால்ட்டா விடக்கூடாதுங்க. அது நமக்கு மிகப்பெரிய தொந்தரவை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கடகராசி நேயர்கள் இனி கவனம் செலுத்த வேண்டும். தாய் வழி உறவினர்களிடமும் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய உறவினர்கள் தானே, நம்முடைய குடும்பம் தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் வரும்போது அவங்களுடைய சப்போர்ட்டிவ் உங்களுக்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. மேலும் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்களுக்கு பணி சுமை அதிகமாக இருப்பதால மனதுல சோர்வும் உடல் அசதியுமே உண்டாகுங்க. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டறிஞ்சு அதன் பிறகு செயல்படுங்க. சிலருக்கு திடீரென்று இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கிடைப்பது கொஞ்சம் தடை தாமதங்களாகவே இருக்க கொடுங்க.
இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு வேலையில் மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுகிறது. உழைப்புக்கு ஏற்ப ஆதாயமானது கிடைக்க கொடுங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப லாபத்தை பார்க்கலாம். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையானது காணப்படுகிறது. ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாய் வரக்கூடும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கிட்ட எவ்வளவு பணத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. அதுலேயுமே ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பேன். அதிகமாக வட்டி வருது அப்படின்னு ஆசைப்பட்டு நீங்கள் தொகையை கொடுக்கும்போது வட்டியும் வராது, அசல் தொகையும் வராதுங்க. நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால அதிக வட்டிக்கு ஆசைப்படாம இவங்க கிட்ட கொடுத்தா திரும்ப பணம் கைக்கு வருமா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை யோசித்து பார்த்து அதன் பிறகு பணத்தை கொடுப்பது நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகிறது. கணவருடைய அன்பும் அவர் வழி உறவினர்களின் மூலமாகவும் நன்மைகளானது நடக்க போகிறது. சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது இருக்கிறது. அலுவலகத்துக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக இருப்பின் சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். இருந்தாலுமே தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை போட்டு நீங்கள் உழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப எல்லா விதமான சலுகைகளுமே உங்களுக்கு டக்குன்னு கிடைச்சிருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.